ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
பின்னாடி வாருங்க.
நான் பாருங்க பின்னாடி நெற்களஞ்சியம், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெற்களஞ்சியம் வந்து அந்த காலத்தில் மன்னர்கள் காலத்தில் யூஸ் பண்ணாங்க. இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அது ஏதோ ஒரு காரணத்தால் அதை யூஸ் பண்ணவே இல்லை. அதை பராமரிப்பும் பண்ணல. பராமரிப்பு பண்ணால எல்லாம் இடிஞ்சு போயிருக்கு. இப்போ வந்து நான் எங்கள் கோயில், இது எங்கள் ஊர் கோயில், கவர்மெண்ட் அறநிலைத்துறை கீழே வந்ததால் இப்போ வந்து நிதி ஒதுக்கி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. எப்படி இதை யூஸ் பண்ண போகிறாங்கன்னா, இதெல்லாம் ரெடி பண்ண பிறகு தான் நம்மளுக்கு தெரியும். இதில் எப்படி நெல் கொட்டி சேகரிப்பாங்களா இல்லை எப்படி பண்ணுவாங்கன்னு எங்களுக்கே தெரியல. நாங்களே பார்த்ததில்ல.
இப்போதான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
பார்த்தா தான் தெரியும் இது எப்படி யூஸ் பண்ணுவாங்க. நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு 6 மாதத்துல ரெடி பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒர்க்
ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் காட்டுறோம். உள்ள மேலையெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கு.
கோயில் ஃபுல்லாகவே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க.
லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க.
எல்லாம் உள்ளே ரெடி ஆகிட்டு இருக்கு. உள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லை. அதனால தான் வெளியில் நாங்கள் இந்த நெற்களஞ்சியம் மட்டுமாவது எடுப்போம். மற்றவங்களுக்கு தெரியணும். நிறைய பேருக்கு இது என்னன்னே தெரியாது. எனக்கு என் ஒய்ஃபுக்கே தெரியாது. நான் சொன்ன பிறகு தான் தெரிஞ்சுது.
மேலே பாருங்க எவ்வளோ இது, அந்த மேலே கட்ட மேலே 3 இது போகுது.
3 அடுக்காக இருந்திருக்கு. எப்படியா இருந்தாலும் மன்னர்கள் காலத்தில் தான் இதுதான் கட்டியிருப்பாங்க. அவங்க தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ப்ராப்பராக. நம்ம மக்கள் வந்து அந்தளவு யூஸ் பண்ண மாட்டாங்க.
பரவாயில்ல, அந்த பழசை திரும்ப மீட்டு கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் பழைய,
பழைய காலத்து கட்டடக்கலை.
இதெல்லாம் கட்டும்போது நம்ம இருப்போமா இருந்தோமான்னு தெரியல. ஆனால் இப்போ இது பக்கத்துல இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம்.
பழைய கட்டடக்கலை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. அது யூஸ் பண்ணலனாலும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது. கட்டடம் எந்த ஒரு டேமேஜும் இல்லாத நிற்கிது பாருங்க.
அந்த காலத்துல எத்தனை பேர் இதுல வேலை செஞ்சிருப்பாங்க. இன்னும் கோயில் பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங் சூப்பரா இருக்கு.
இது என்ன ஒரு கோயில் உங்களுக்கு ஏதாவது கெஸ் பண்ண முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைட்டாக அப்படி மேலே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய், டாடா.